ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று காலையில் போட் ஹவுஸில் ஏறினோம். நைட்டு ஹால்ட் பண்ணாங்க ஒரு இடத்துல. இப்போ எடுத்திருக்கோம் பாருங்கள். பின்னெல்லாம் போட்டு போகுது.
ஆலப்புழா.
ஆலப்புழாவில் இருக்கோம் பாருங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
காலையில்
மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கு.
நம்ம கேப்டன் தான்.
கேப்டன் ஓட்டுறாங்க.
நாங்க சப் கேப்டன், வைஸ் கேப்டன், ஆ
எங்க அங்கிள் எங்க அங்கிள் துணை கேப்டன். கொப்பாரு.
அவங்க போட்டுக்கு ஓனர் அவங்களா?
ஆமா, இந்த ஒன்பது மணி வரைக்கும்.
பாருங்க என்ன வேகமா நம்ம கிராஸ் பண்ணி போறாங்க பாருங்க.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ வேகம் போகிறாங்கன்ட்டு பாருங்க.
அது கவர்மெண்ட் அது. கவர்மெண்ட் போட்டு போது பாரு.
இது கவர்மெண்ட் போட்டு.
ஆ சூப்பரா இருக்கு.
கண்டக்டருக்கு
ஓகே ஓகே.
இது எப்படி ஓட்டணும்னு கொஞ்சம் சொல்லுங்க.
ஏய் என்னத்த சொல்றது, அப்படிதான் ஆட்டணும்.
ஸ்டேரிங் ஸ்டேரிங்கு இதில் ரெண்டு கீர் இருக்குது. ஃப்ரண்ட்டில் போட்டால் முன்னாடி போகும், பின்னாடி போட்டால் ரிவர்ஸு.
ஏய் ஸ்டாப் ஸ்டாப், கவர்மெண்ட் போட்டு ஸ்டாப் பாரு, மக்கள் ஏறுறாங்க. ஜெட்டி சொல்றாங்க.
இது ஆக்சிலேட்டர்.
ஏய், அங்க பாரு, கண்டக்டரை காட்டுறா.
கண்டக்டர் மக்கள் ஏறுறாங்க பாரு. போட்டு போட்டு ஸ்டாப், பஸ் ஸ்டாப் மாதிரி போட்டு ஸ்டாப்.
பஸ் ஸ்டாப் மாரியே இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சைடு போகுது, இந்த சைடெலாம் போகுது பாருங்கள். ஃபுல்லாக தென்னை மரம் தான் கேரளாவில்.
நேரத்துல அந்த போட்டு
வந்தா இந்த போட்டுக்கு வாங்க. அந்த அங்கிளை காட்டி சொல்லுங்க, அவங்கள கான்டாக்ட் பண்ணுங்க.
கவர்மெண்ட் போட்டுக்கு நிறைய செலவு பண்ணுது.
நம்ம வந்தது நம்ம வந்தது வந்துட்டு கிறிஸ்டல் க்ரூஸ்.
ஆ இந்த ஏரியா ஃபுல்லாவா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்துட்டு ஒரு நாள் புக் பண்ணியிருக்கோம் Crystal Cruise deluxe double bedroom. நீங்களும் வந்தீங்கன்னா வந்துட்டு கான்டாக்ட் பண்ணுங்கள் கிறிஸ்டல் க்ரூஸை. அவங்க உங்களுக்கு நியாயமான ரேட்டு பண்ணி கொடுப்பாங்க. இப்போ நீங்கள் இந்த வியூஸ்லாம் பாருங்கள். இதை பாருங்கள், கேரளா கவர்மெண்ட்டோட போட்டு போகுது. போட் ஜெட்டிலேருந்து பேசஞ்சர்லாம் ஏற்றிட்டு போயிட்டு இருக்கு. கம்மியான டிக்கெட்டு தான்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ வேகமாக போகிறாங்கன்ட்டு. அந்த இதெல்லாம் ஆப்ரேட் பண்ணுறதுக்கு வேறு மாரி இருக்குது.
சீசன் இது நல்ல சீசன்.
நல்ல சீசன் பாருங்கள். அங்கே ஒரு பொட்டி கடை இருக்குது சின்னதாக. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நடுவில் அப்படியே புதராட்டம் இருக்குது.
அதான் குமரக்கா வந்தா வரையா குமரக்கம். ஆ
சுற்றி தண்ணி தான்.
இது வந்து
இந்தியாவோட லாங்கஸ்ட்டு ரிவராக இது. தென்னை மரம், இங்கே ஒரு கொக்கு பறந்து வருது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
அம்பலப்புழா அம்பலப்புழா போட்ல போவோம், பஸ்ல தான் வண்டி இருக்கா?